இன்று லண்டன் செல்கிறார் அண்ணாமலை. மாநில தலைவர் பதவியில் மாற்றமா இல்லையா? இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டனில் படிக்க செல்வதால் கட்சிக்கு புதிய தலைவரா அல்லது தற்காலிக தலைவரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நாலு மாதங்கள் அண்ணாமலை இல்லாத நிலையில் கட்சியின் தலைமை பொறுப்பை யார் ஏற்பார்கள் என்பது குறித்து பல்வேறு தகவல்களும் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் திமுக அதிமுகவிற்கு போட்டியாக பாஜகவை வளர்க்க தேசிய தலைமை தீவிரமாக முயன்று வருகிறது. பல மாநிலங்களில் ஆட்சியை பிடித்த பாஜகவால் தமிழகத்தில் அதிகபட்சமாக நாலு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற முடியாத நிலையும் உள்ளது. அதுவும் திமுக அதிமுகவின் கூட்டணி தேவை என்ற நிலையும் உள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற பாஜக தென் மாநிலத்தின் மீது தனது பார்வையையும் திருப்பியது. அது மட்டுமல்லாது தமிழிசை, எல்முருகன் என தமிழக பாஜகவிற்கு தலைவர்களை நியமித்தது. இந்த இரண்டு பேரும் கட்சியின் வளர்ச்சியில் முக்கிய பங்கெடுத்து தமிழகத்தில் பட்டி தொட்டி எங்கும் பாஜகவை கொண்டு சேர்த்தனர். அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை நியமிக்கப்பட்டார். இவர் அதிரடி அரசியலின் காரணமாக இளைஞர்கள் மத்தியில் பாஜகவின் மீதான ஆர்வம் அதிகரித்தது. ஆளுங்கட்சியான திமுக அதிமுக என இரண்டு கட்சிகளையும் தனது பேச்சால் ஆட்டம் காண வைத்தார். அது மட்டுமல்லாது இந்நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனது தலைமையில் தனி அணியை உருவாக்கியது. பாமக, தமாக ஆகிய கட்சிகளையும் அதிமுகவில் இருந்து பிரித்து சென்ற தலைவர்களையும் ஒன்றிணைத்து தேர்தலை எதிர்கொண்டது. ஆனால் தமிழகத்தில் போட்டியிட்ட முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் தோல்வியை அடைந்தது. ஒரு சில தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடம் பிடித்தது. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை குறிக்கோளாக வைத்து அண்ணாமலை செயல்பட்டு வரும் நிலையில் திடீரென அரசியலுக்கு தற்காலிக ஓய்வு கொடுத்துவிட்டு அண்ணாமலை லண்டனில் படிக்க செல்ல உள்ளார். அது மட்டுமல்லாது இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் சர்வதேச அரசியல் என்ற தலைப்பில் ஆண்டுதோறும் சான்றிதழ் படிப்புக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தேர்வாகியுள்ளார். இந்த படிப்பிற்காக இன்று நள்ளிரவு லண்டன் செல்லும் அண்ணாமலை ஜனவரி மாதம் வரை அங்கே தங்கி படிக்க உள்ளார். இதன் காரணமாக சுமார் நான்கு மாதங்கள் தமிழகத்தில் பாஜக தலைவர் இல்லாத சூழலும் உருவாகியுள்ளது. இதையடுத்து தற்காலிக தலைவராக யாரை நியமிக்கலாம் என பாஜக தேசிய தலைமை ஆலோசனையும் நடத்தியது. அந்த வகையில் நடிகை குஷ்புவை தமிழக பாஜக தலைவராக நியமிக்க முடிவு செய்யப்பட்டது. ஆனால் இது தொடர்பான அறிவிப்பு எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. ஒருவேளை இன்று மாலையோ அல்லது நாளை காலையோ புதிய தலைவர் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் புதிய தலைவரை நியமிக்க வாய்ப்பு இல்லை என்றும் அண்ணாமலையே தொடர்வார் என்றும் கூறப்படுகிறது. இதில் எது உண்மை என்பது குறித்து பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.